Sharonin Rojawe, Sionin Rajawe.
சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த சாரோனின் ரோஜா நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய தேவன் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன? கர்த்தர் உங்களை தேற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் நம்மளை தேற்றுகிறவர் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே தேவனால் தேற்றப்படுவது ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். இந்த நாளிலே நீங்கள் எந்த சூழ்நிலையிலே எப்படிப்பட்ட காரியங்களே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது பரலோக தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் கவனிக்கிறவராய் இருக்கிறபடினாலே நம்மளை நிச்சயமாக தேற்றுவார். வேத வாக்கியம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணு, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஆம், ஒருவனை அவன் தாய் எப்படி தேற்றுவார் என்று நாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே பார்க்கும்போது தாய்க்கு ஈடாக இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. பிள்ளைகள் துக்கப்படும் போது தாய் ரொம்பவும் கவலைப்படுவார்கள். எப்படியாவது திரும்பவும் அவனை உற்சாக வார்த்தைகளை சொல்லி அவனை தேற்றிவிட வேண்டும் என்று சொல்லி தாய் தான் மிகுந்த பிரயாசங்களை எடுப்பார்கள். அதான் வேதம் சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். அருமையானவர்களே, உடைய வாழ்க்கையில காயங்களினால் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, என் காயங்களை யார் ஆற்றக்கூடும்? அல்லது சகல பிரச்சனைகளிலே நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கலாம். தலைக்கு மேலான பிரச்சனைகளாக அது இருக்கலாம். அல்லது சகல நோய்களும் உங்களுடைய குடும்பத்தை பாடாய் படுத்தி எடுத்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்க மன உளைச்சலினாலே நீங்கள் ரொம்பவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே இருக்கலாம். யார் என்னை தேற்றக்கூடும் என்ற நிலையிலே நீங்கள் இருக்கலாம். எனக்கு அருமையான சகோதரனை சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை தேற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
கவலைப்படாதீங்க, ஆண்டவர் நிச்சயமாக கர்த்தர் உங்களை தேற்றி ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். எவ்வளோ அழகான வார்த்தை பார்த்தீங்களா? நம்முடைய தேவை என்ன, நமக்கு என்ன தேவை என்று அறிந்து அதை கொடுத்து கர்த்தர் நம்மளை தேற்றுவாராம். தாவீதுக்கு தேவைப்பட்டது அவன் இழந்து போன மேன்மை. அவைகளையெல்லாம் திரும்ப பண்ணி பெருக பண்ணி ஆண்டவர் தேற்றுவார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நீங்கள் எந்த விஷயத்திலே கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த விஷயத்திலே கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை தேற்றுவார். ஆகவே கவலைப்படாதீங்க, உங்கள் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தராகிய தேவன் நம்மை தேற்றும் போது ஒரு மூன்று விதமான காரியங்கள் நடக்கும். அது என்ன? ஆண்டவர் நம்மளை தேற்றுவாரானால் நம்முடைய இருதயம் மகிழும். இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, தேவன் தேற்றும் போது முதலாவது நம்முடைய இல்லத்திலும் அலுவலகத்திலும் நடக்கிற அற்புதங்களை காட்டிலும் நம்முடைய இருதயத்திலே ஆண்டவர் ஒரு மகிழ்ச்சியை தருவார். அந்த மகிழ்ச்சி நம்மளை சகல மன உளைச்சலிலும் இருந்து நம்மளை காப்பாற்றும். வேத வசனம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி ஆறு பதினாலு, நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மளை தேற்றும் போது நம்ம இருதயம் நமக்குள்ளே மகிழுமாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்கள் இருதயத்தின் மகிழ்ச்சியை ஆண்டவர் இரட்டிப்பாக மாற்றுவார். நீங்க நினைக்கலாம், நான் என்றைக்கு என் இருதயத்திலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை காண்பேன் என்று நீங்க கேட்கலாம். ஆண்டவர் ஒரு மனுஷனை தேற்றும் போது முதலாவது அந்த மனுஷனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் அவருடைய இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுகிறார். அவருடைய இருதயத்திலே சந்தோஷத்தால் நிரப்புகிறார். அந்த இருதயத்தின் எல்லா எண்ணங்களையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆம் சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் உங்கள் இருதயங்களை அவர் மகிழ பண்ணுவார். ஆம், கர்த்தர் தேற்றும் போது நம் இருதயம் மகிழும். யோபு என்ற ஒரு பக்தன் இருந்தான். அந்த பக்தனுக்கு ஒரு நாள் ஒரே சஞ்சலம், தவிப்பு வந்துவிட்டது. அதை குறித்து யோபு புஸ்தகம் சொல்லுகிறது மூணு இருபத்தி நாலு, என் போஜனத்திற்கு முன்னே பெருமூச்சு உண்டாயிருக்கிறது.
என் கதறுதல் வெள்ளம் போல் புரண்டு போகிறது. சாப்பிட மனமில்லாமல் ராப்பகலாய் அழுது கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், உனக்கு முன்பாக வைக்கப்பட்டாலும் நீ பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறாயா? சாப்பிட மனமில்லாமல் இருக்கிறாயா? நீ கதறுகிறாயா? உன் கதறுதல் வெள்ளம் போல் புரண்டு போகிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு தாய் தன் மகனை அல்லது மகனை மகளை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். உன் இருதயம் மகிழும். துக்கத்தால் நிரப்பப்பட்ட உன் வாழ்க்கையிலே, சஞ்சலத்தால் நிரம்பி போன உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய இருதயம் மகிழும்படியாக தேவன் உங்களை தேற்றுவார். நீங்கள் இதை கவனமாக நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். என் ஆண்டவர் தேற்றும் போது என் இருதயம் மகிழும். அருமையான சங்கீதக்காரனாகிய தாவீதை குறித்து சங்கீதம் மூணு அஞ்சு சொல்லுகிறது, இப்பொழுது நான் படுத்து நித்திரை செய்வேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். அருமையான சகோதரனை, சாப்பிட முடியாமல் இன்னும் கதறி அழுது கொண்டு தூங்க முடியாமல் மன உளைச்சலிலே சிக்கி வாடுகிற அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் துக்கத்திற்கு பதிலாக உன் இருதயம் மகிழும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களை தேற்றும் போது உங்கள் இருதயம் மகிழும். இரண்டாவது காரியம், நீங்கள் கர்த்தர் உங்களை தேற்றும் போது நீங்கள் தேவ மகிமையை காண்பீர்கள். தேவ மகிமையை காண்பீர்கள். ஆம், ஏசாயா அறுபத்தி ஆறு பதினெட்டு சொல்லுகிறது, அவர்கள் வந்து என் மகிமையை காண்பார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உண்மையான தேவனை பார்த்து நாட்களாகிவிட்டது, கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். தேவ மகிமை என்றால் தேவனை தான் குறிக்கிறது. தேவன் வருகிற இடம்தான் மகிமை நிறைந்த இடம். தேவன் தங்குகிற இடம்தான் மகிமை நிறைந்த இடம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை, சகோதரியே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் தேற்றுவேன். நீ தேற்றப்படும் போது தேவ மகிமையை காண்பாய். தேவ மகிமை என்றால் என்ன? தேவனையே காண்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து யாத்திராகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். திரும்ப என் கைகளை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பாகத்தை காண்பாய் என்று சொன்னார். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நீங்கள் மிகவும் உடைந்து நொறுக்கப்பட்ட நிலையிலே நன்மையவே காணாதிருந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் அழுது புலம்புகிற இந்த காலகட்டத்திலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை தேற்றுவதினாலே என் மகிமையை நீ காண்பாய். உன் வீட்டுக்குள்ளே, நீ வேலை செய்கிற இடங்களிலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, எல்லா இடத்திலும், நீ நடமாடுகிற இடத்திலே, உட்காருகிற இடத்திலே என் மகிமையை நீ பார்ப்பாய். அப்பொழுது என் தேவன் என்னை சந்திக்க வந்து விட்டார், என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து என்னை மறக்கவில்லை, அவர் என்னோடு கூட தான் இருந்திருக்கிறார், நான் தான் அவரை அறியவில்லை என்று சொல்லி நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பீர்கள். ஆகவே ஆண்டவர் தேற்றும் போது தேவ மகிமையை நீங்கள் பார்ப்பீர்கள். கவலைப்படாதீங்க, தேவ மகிமையாகிய கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறார். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? அவர் உங்களை தேற்றும் போது ஆசீர்வதிக்கக்கூடிய அவருடைய அடையாளங்களை உங்கள் வாழ்க்கையிலே காண்பீர்கள். இங்கொன்றும் அங்கொன்றுமாக அல்ல, ஒரு ஸ்திரத்தன்மையோடு அந்த அடையாளம் இருக்கும். ஏனென்று சொன்னால் தேவன் யாரை தேற்றுகிறாரோ அவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேற்றுவதோடு விட்டுவிட்டு போய்விட மாட்டார். அவர்களுக்கு தேவையானதை சந்திப்பார். இந்த நாளிலே ஆண்டவரை தேடி, ஆண்டவரை நாடி ஜெபித்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அல்லது இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இயேசுவாவது எனக்கு நன்மை செய்ய மாட்டாரா என்று ஒரு ஏக்கத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஆண்டவர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, சோத்திரம், ஏசாயா அறுபத்தி ஆறு பத்தொன்பது சொல்லுகிறது, நான் அவர்களில் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். யாரில் அடையாளத்தை கட்டளையிடுவார்? ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற அடையாளங்களை உங்களுடைய எல்லா இடங்களிலும், உங்களுக்கு சொந்தமான இடங்களிலும், வெளியிலும் வீட்டிலும் காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தர் யாரை தேற்றுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கக்கூடிய அடையாளங்கள் காணப்படும். வேத வாக்கியம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பது இருபத்தி ஏழு, லாபான் என்ற ஒரு மனுஷன் சொன்னான். அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். குறிப்பென்றால் என்ன? அடையாளங்களினால் அறிந்தேன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கக்கூடிய அடையாளங்கள் நிறைய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் காண்பீர்கள்.
வாக்குத்தத்தங்களினாலே அடையாளம் கொடுப்பார். வீட்டிலே பாடல்கள் மூலமாக அடையாளம் கொடுப்பார். உங்கள் பிள்ளைகள் மூலமாக, உங்கள் நண்பர்கள் மூலமாக கர்த்தர் பேசி உங்களை அடையாளப்படுத்துவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஆகவே நீ பயப்படாத. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாய் உங்களை தேற்ற போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் எந்த மனுஷனை தேற்றுகிறாரோ அந்த மனுஷனை அவர் ஆசீர்வதித்து உயர்த்தியும் இருக்கிறார். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார், உயர்த்த போகிறார். இன்னும் ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ரெண்டு பதினேழு சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகின்ற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, நம்மளை ஆசீர்வதிப்பது என்ன? ஆண்டவருடைய பிரசன்னம். நம்மளை ஆசீர்வதிப்பது என்ன? தேவனுடைய வாக்குத்தத்தங்கள். நம்மளை ஆசீர்வதிப்பது என்ன? நமக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவினுடைய கரம். இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தராகிய தேவன் உங்களை தேற்றுவார். எப்படி தேற்றுவார்? ஒரு தாய் தேற்றுவது போல. ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணின் படியே ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல தேற்றுவார். தேற்றும் போது உங்களுடைய கண்ணீரெல்லாம் மறையும், உங்களுடைய அழுகையெல்லாம் மறையும், உங்கள் கதறுதல்கள் எல்லாம் மறையும். ஆண்டவர் தாமே அப்படி செய்வார். உங்கள் இருதயம் மகிழும், தேவ மகிமையை காண்பீர்கள். சோத்திரம். அதுபோக தேவன் ஆசீர்வதிக்கிற அடையாளங்களை நீங்கள் காண்பீர்கள். இந்த சத்தத்தை கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீங்க தேவ சமூகத்தில் ஜெபிப்பீங்களா? எல்லாரும் கண்களை மூடுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரிய, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல தேற்றுங்கப்பா. ஆண்டவரே, மன உளைச்சலினாலே காயப்பட்டு கிடக்கிற உம்முடைய பிள்ளையை தேற்றுங்க ஆண்டவரே. அவருடைய இருதயம் மகிழட்டும், அவருடைய இருதயங்கள் மகிழட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. ஆண்டவரே, தேவ மகிமை அவருடைய குடும்பத்திற்குள்ள, அவருடைய வாழ்க்கைக்குள்ள வரப்போகிறதுக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அடையாளங்களை தேவன் கொடுப்பீராக, தேவன் கொடுப்பீராக. கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தை பற்றி கூப்பிட்டு இவராவது என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லி மிகுந்த அழுகையோடு கூட ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பீராக, தேற்றுவீராக. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தாவே, பெரிய காரியத்தை செய்யும். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.